Namal ராஜபக்சவுக்கு முடிசூட்டு விழா நடத்துறதுக்கான ஒத்திகை பார்க்குற நிகழ்வு நாளைக்கு ரெண்டு மணிக்கு நுகேகொடையில ஆரம்பமாக இருக்கு. இதில் ஒரு பேரணி நடத்தப்படும், பொதுக்கூட்டம் நடத்தப்படும். மக்களை நாங்கள் கூட்டி வர வேண்டிய அவசியம் கிடையாது, மக்களே சுயமா தானா முன் வந்து இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வாங்கன்னு சொல்லி ராஜபக்ச தரப்பு அறிவிச்சிருக்கு. இந்த கூட்டத்தில் அரசியல் கட்சிகளினுடைய தலைவர்கள், முக்கியஸ்தர்களை எப்படியாவது இணைச்சு கொள்ளலாம்னு சொல்லி ராஜபக்ச தரப்பு கடுமையான பிரயத்தனத்தில் முயற்சியில் ஈடுபட்டிருந்தாலும் அந்த முயற்சி தோல்வி அடைஞ்சிருக்கு. பலர் வந்து இதில் கலந்து கொள்ள போறது கிடையாது, முன்னாள் ஜனாதிபதிகள் கலந்து கொள்ள போறது கிடையாதுன்னு சொல்லி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. கடுமையான முயற்சி எடுத்தும் கூட இந்த கூட்டத்தை வெற்றிகரமாக நடத்த முடியுமா இல்லையான்ற சந்தேகத்துக்கு பிறகு நானே முன் வந்து இதில் கலந்து கொள்றேன், உன்னை பெத்த பாவத்துக்கு இதில் கலந்து கொள்றது தவிர வேற எதுவும் செய்ய முடியாதுன்ற மாதிரி மஹிந்த ராஜபக்சவும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள போறேன்னு சொல்லி நேற்று அறிவிச்சிருந்தார். இன்றைக்கும் அதுக்கான முயற்சிகளையும் மஹிந்த ராஜபக்ச ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். நடக்க முடியாத எண்பது வயதிலேயும் கஷ்டப்பட்டு நடந்து போய் விகார விகாரையா இன்னைக்கு ஏறி இறங்கி கொண்டிருக்கிறார் தன்னுடைய மகனுக்காக மஹிந்த ராஜபக்ச. வழக்கம் போல எந்த ஒரு அரசியல் செயற்பாடாக இருந்தாலும் விகாரையில போய் அந்த அரசியலை செய்யறது தான் மஹிந்த ராஜபக்சவினுடைய பாணி. அந்த பாணிக்கு அமைய இன்றைக்கும் நாரஹன்பிட்டி அபயாராம விகாரைக்கு போய் விகாராதிபதியை சந்திச்சிருக்கிறார். வெளியில வந்து ஊடகங்களுக்கு கருத்து சொல்லி அந்த வாய்ஸ் கட் இன்றைக்கு ஊடகங்கள் ஒளிபரப்பாகி இருக்கு. மகனுக்காக விகாரைகள் ஏறி இறங்குறதை தவிர மஹிந்த ராஜபக்சவுக்கு இப்ப வேற வழி கிடையாதுன்னு சொல்லி தான் இதை பார்க்க வேண்டி இருக்கு. இந்த விகாரைக்கு போய் வெளியில வந்த சந்தர்ப்பத்தில் மஹிந்த ராஜபக்ச ஊடகங்களுக்கு கருத்து சொல்லியிருந்தார். அந்த கருத்தை சொன்ன விதத்தை பார்க்கிற நேரத்துல அரசியல்வாதிகள் தங்களுக்கு தேவையா இருந்தா, தங்களுடைய முகம் ஊடகங்கள்ல வரணுமா இருந்தா அமைதியா பொறுமையா ஊடகங்களை எதிர்கொள்றதை நாங்க பார்த்திருக்கிறோம். இதே ஊடகங்களை எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது, இப்போதைக்கு என்னுடைய முகத்தை காட்ட வேண்டிய தேவை கிடையாதுன்னு சொன்னா ஊடகங்களை எதிர்கொள்றது கிடையாது. கேள்வி கேட்டாலும் அப்படியே நடந்து போறது, நடந்து போய்கொண்டே கதைச்சு கொண்டு போறது, காருக்குள்ள இருந்து வாய்ஸ் கட் கொடுக்கிறது, இதை நாங்க செய்திகள்ல பார்த்திருக்கிறோம். இன்னைக்கு மஹிந்த ராஜபக்ச அமைதியா பொறுமையா இருந்து ஊடகங்களை எதிர்கொண்டு கேள்விகளுக்கு பதில் சொல்லி அந்த வாய்ஸ் கட் வந்து ஊடகங்கள்ல ஒளிபரப்பாகி இருக்கு. எல்லா எதிர்கட்சிகளும் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக ஒண்டா செயற்பட வேண்டிய ஒரு தருணமா இது மாறி இருக்கு சொல்லி மஹிந்த ராஜபக்ச சொல்றார். பௌத்த மதத்துக்கு, பௌத்த கலாச்சாரத்துக்கு இந்த அரசாங்கம் முக்கியத்துவம் கொடுக்காம இருக்கு சொல்லி ஒரு வரியை சொன்னதுக்கு பிறகு மற்ற மதங்களையும் அதுல வந்து சரி என்ற மாதிரி இணைச்சு கொண்டிருந்தார். பௌத்தத்துக்கு முன்னுரிமை கிடையாது, மற்ற மதங்களையும் மதிக்கிறது கிடையாது, மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி மாதிரி தங்களை காட்டிக்கொள்றாங்கன்ற மாதிரி மஹிந்த ராஜபக்ச ஒரு விமர்சனத்தை பதிவு செய்திருக்கிறார். நாமல் ராஜபக்சவும் தொடர்ச்சியான சந்திப்புகளில் கலந்து கொண்டிருந்தார், சில கூட்டங்களையும் கலந்து கொண்டிருந்தார். இன்றைக்கு ஒரு ஊடகத்துக்கு இன்டர்வியூ கொடுத்திருக்கிறார். அந்த இன்டர்வியூலையும் வந்து இந்த கூட்டம் எதுக்காக நடத்தப்படுது என்ற மாதிரி தெளிவுபடுத்தப்பட்டிருந்தது. அந்த ஊடகவியலாளர் கேட்கிறார், உங்களை மன்னராக்குறதுக்கு நீங்க அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கணும்ன்றதை அடிப்படையாக கொண்டுதான் இந்த கூட்டம் நடத்தப்படுதான்னு சொல்லி கேள்வி கேட்ட சந்தர்ப்பத்தில் அந்த மாதிரி எதுவும் கிடையாது, மக்களை தெளிவுபடுத்துறதுக்காகத்தான் இந்த கூட்டம் நடத்தப்படுது, மக்களுக்கு வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருந்தது, அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படணும்னு சொல்லி அரசாங்கத்துக்கு நினைவுபடுத்துறது இதனுடைய நோக்கம். அரசாங்கத்தால ஏமாற்றப்பட்டவர்களும் பழிவாங்கப்பட்டவர்களும் இதுல தானாவே கலந்து கொள்வாங்கன்ற மாதிரி நாமல் ராஜபக்ச அறிவிச்சிருக்கிறாரு. இந்த அரசாங்கத்தினுடைய கொடுங்கோல் ஆட்சிக்கு எதிரான ஒரு போராட்டம் என்ற துணைப்பொருள்ல தான் இந்த போராட்டம், இந்த பேரணி வந்து நாளைக்கு நடத்தப்பட்டிருக்கு. அதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. போலீஸ் தரப்பாலையும் இன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. விசேட போக்குவரத்து ஏற்பாடுகளும், நுகேகொடன்றது ஒரு சன நெரிசல் அதிகமா இருக்கக்கூடிய பிரதேசம். இந்த மாதிரி மக்களை கூட்டி வர்ற சந்தர்ப்பத்துல வாகன நெரிசல், சன நெரிசல்ன்றது இன்னும் அதிகமாகும். இதுக்காக விசேடமான ஒரு போக்குவரத்து ஏற்பாடும் போலீஸ் தரப்பால வந்து செய்யப்பட்டிருக்கு. போராட்டம் நடத்துறதுக்கு அரசியல் கட்சியா இருந்தாலும் சரி, எந்த ஒரு அமைப்பா இருந்தாலும் சரி, மக்களா இருந்தாலும் சரி, இடம் இருக்கு. அதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனா இங்க இவங்க குறிப்பிடுற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, மக்களுக்கு வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த வாக்குறுதியை இந்த அரசாங்கம் நிறைவேற்றணும் சொல்லி அழுத்தம் கொடுக்கிறது தான் நோக்கம். மக்களுக்காக தான் இந்த போராட்டம் சொல்லி காட்டிக்கொள்றது தான் இங்க இருக்கிற பிரச்சனை. நான் ஜனாதிபதி ஆகிறதுக்காக இந்த போராட்டம் நடத்தப்படுதுன்னு சொல்லி வெளிப்படை அறிவிக்கப்படுமா இருந்தா அதை யாருமே கேள்வி கேட்க போறது கிடையாது. ஆனா மக்களுக்கான ஒரு போராட்டமா இதை நாங்க நடத்த போறோம், அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கிறோம் சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது இங்க ஒரு சர்ச்சையான விஷயமா பார்க்க வேண்டி இருக்கு. உங்களோட அரசியல் எங்களுக்கு தேவையே இல்லை, உங்களை நாங்க தெரிவு செய்ய போறது கிடையாதுன்னு சொல்லி மக்களால விரட்டி அடிக்கப்பட்ட நபர்கள் மக்களுக்காக எப்படி ஒரு போராட்டத்தை நடத்த முடியும் என்றதான் இதுல இருக்கிற ஒரு முக்கியமான கேள்வி. இதுல கலந்து கொள்ற தரப்புகளை பொறுத்த வரைக்கும் மக்கள் ஏற்கனவே நிராகரிச்சிருக்கிற, துரத்தி அடிச்சிருக்கிற நபர்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையில இந்த கூட்டம் நடத்தப்படுது. பொதுஜன பெரமுனவுக்கு மூன்றே மூன்று எம்பிக்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. அதுவும் நாமல் ராஜபக்ச தெரிவு செய்யப்பட்டது மக்களால கிடையாது, தேசிய பட்டியல் மூலமா பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிற ஒரு நியமிக்கப்பட்டிருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் தான் நாமல் ராஜபக்சவை தவிர மக்களோட வாக்குகளால நேரடியா தெரிவு செய்யப்பட்ட நபர் கிடையாது. இந்த கூட்டத்தை தலைமை தாங்கி நடத்துற கட்சிக்கு இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களோட எண்ணிக்கை வெறும் மூன்றே மூன்று. இருநூற்றி இருபத்தி அஞ்சு பாராளுமன்ற உறுப்பினர்கள்ல மூன்று கட்சி இருக்கிற, மூன்று ஆசனங்களை வச்சிருக்கிற ஒரு கட்சி பிரதானமான எதிர்கட்சின்னு சொல்லி காட்டிக்கொண்டு ஒரு கூட்டத்தை நடத்துது. மக்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு தரப்பு இந்த மாதிரியான ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கு. இன்னும் ஒரு பக்கம் ஐக்கிய தேசிய கட்சி பிரதானமான பங்குதாரர் என்ற மாதிரி இணைஞ்சு கொண்டிருக்கு. ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைவர் தன்னுடைய யானை சின்னத்துல கூட போட்டியிட விரும்பல. என்னன்னு சொன்னா அந்த தோல்வி உறுதி என்றது அவருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தது. யானை சின்னத்துக்கு வந்து யுஎன்பிக்கு ஒரே ஒரு ஆசனம் மட்டும்தான் கிடைச்சிருந்தது. அதுவும் ஜீவன் தொண்டமான் சிடபிள்யூசி கட்சியினுடைய இலங்கை தொழிலாளர் காங்கிரசினுடைய தலைவர் வந்து ஐக்கிய தேசிய கட்சியில யானை சின்னத்துல போட்டியிட்டதால தான் அந்த கட்சிக்கு வந்து ஒரு ஆசனம் கிடைச்சிருந்தது. ஜீவன் தொண்டமானும் பட்ஜெட்டுக்கு வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவா ஓட் பண்ணி இருக்கிற ஒரு நபர். அப்ப ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஒரே ஒரு எம்பி கூட அரசாங்கத்துக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருக்கிறார். அந்த கட்சி வந்து இந்த கூட்டத்துக்கு ஆதரவுன்னு சொல்லி அறிவிச்சிருக்கு. இன்னும் ஒரு பக்கம் ரணில் விக்ரமசிங்கவினுடைய என்டிஎஃப் கேஸ் சிலிண்டர் சின்னத்துல போட்டியிட்ட உறுப்பினர்களை பொறுத்த வரைக்கும் மூன்று பேர் நேரடியாகவும் ரெண்டு பேருக்கு நேஷனலிஸ்ட் கிடைச்சிருந்தது. அதுலயும் ரவி கருணாநாயக்க ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழிவிடாம அந்த பதவிக்கு அவரை எடுத்துக்கொண்டிருந்தார். ஃபைசர் முஸ்தபாவும் தேசிய பட்டியல் மூலமா நியமிக்கப்பட்டிருந்தார். அந்த கூட்டணி கேஸ் சிலிண்டர் சின்னத்துக்கு வந்து அஞ்சு அஞ்சு எம்பிக்கள் இருக்கிறாங்க.
இந்த மாதிரி ஒன்று ரெண்டு மூன்றுன்னு சொல்லி எம்பிக்களை வச்சிருக்கிற தரப்புகள் நாங்க தான் பிரதானமான எதிர்கட்சி, மக்களோட பிரதிநிதிகள்னு சொல்லி காட்டிக்கொண்டு இந்த போராட்டத்தை வெளிப்படுத்த விரும்புறதுதான் இங்க இருக்கிற ஒரு பிரச்சனை. இதுல இருக்கிற பிரதானமான எதிர்கட்சி நாற்பது எம்பிக்களை வச்சிருக்கிற எஸ்ஜேபி சஜித் பிரேமதாசவினுடைய கட்சி இந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கி இருக்குமா இருந்தா கூட சில நேரங்கள்ல அதை விமர்சிக்க வேண்டிய அவசியம் அந்த அளவுக்கு ஏற்பட்டிருக்காது. ஒரு பிரதான எதிர்கட்சியின் அடிப்படையில சில நேரங்கள்ல அதை பார்த்திருக்க முடியும். ஆனா சஜித் பிரேமதாசவுக்கு ஒரு பயம் இருக்கு, மக்களோட மனங்கள்ல வந்து அந்த மாதிரியான ஒரு எண்ணம் இப்போதைக்கு இல்லைன்றது அவருக்கு சில நேரங்கள்ல விளங்கியிருக்கலாம். இன்னைக்கு பாராளுமன்றத்துல அவர் உரையாற்றதை பார்க்கிற நேரத்துல இன்றைக்கு ஒரு கருத்து, நாளைக்கு ஒரு கருத்து, இன்னைக்கு என்ன அமைச்சரை பிதற்றுகிறார் சொல்லி வடிவேல் பாணியில கேட்கிற மாதிரி தான் சஜித் பிரேமதாசவினுடைய கருத்தும் ஒவ்வொரு நாளும் மாறி மாறி சொல்லப்பட்டு வருது. அப்ப இவங்க மக்களினுடைய பிரதிநிதிகளே கிடையாது, மக்களால புறக்கணிக்கப்பட்ட துரத்தி அடிக்கப்பட்ட நபர்களை மக்களுக்காக எப்படி ஒரு போராட்டத்தை நடத்துறோம்னு சொல்லி காட்ட முடியும் என்றது இதுல இருக்கிற ஒரு முக்கியமான கேள்வி. மக்களால வெறுக்கப்பட்ட அரசியல்வாதிகள் இதுல கலந்து கொள்றாங்க. இதுல கலந்து கொள்ற மற்ற கட்சிகள் பிவித்ரு ஹெலோருமைய பிவித்ரு ஹெலோருமைய கட்சியினுடைய தலைவர் உதயகம்மன் பிள்ளை மக்களால தோற்கடிக்கப்பட்ட நிராகரிக்கப்பட்ட ஒரு நபர், மக்களுக்காக போராட்டம்னு சொல்லி வந்திருக்கிறார். விமல் வீரவங்ச இந்த தேர்தலில் போட்டியிட்டா கடைசி வரைக்கும் வெற்றி அடையவே முடியாது என்ற ஏற்கனவே அவருக்கு தெரிஞ்சிருந்ததால அவர் அந்த தேர்தலில் போட்டியிடவே இல்லை. அப்படி போட்டியிடாத ஒரு நபர் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள போறேன்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறார். இன்னும் ஒரு பக்கம் ஹரின் பெர்னாண்டோ, ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளர், இந்த விஷயங்களை எல்லாம் ஒருங்கிணைக்கிற ஒரு நபரா முக்கியமான நபரா மாறி இருக்கிறார். கடந்த காலங்களில் அவர் ராஜபக்சக்களுக்கு எதிராக இப்படியான கருத்துக்களை சொன்னார்ன்றதெல்லாம் ஊடக செய்திகள்ல நீங்க பெரும்பாலும் பார்த்திருப்பீங்க, ஞாபகம் இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். ஷானி அபேசேகர அரெஸ்ட் பண்ணப்பட்ட சந்தர்ப்பத்துல வசீம் தாஜூதீன் படுகொலை வழக்கு சம்பந்தமாகவும் அந்த விசாரணை சம்பந்தமாகவும் லசந்த விக்ரமதுங்க கொலை சம்பந்தமாகவும் முக்கியமான ஆதாரங்களை திரட்டி கொண்டிருக்கிற நேர்மையான ஒரு சிஐடி அதிகாரி ஷானி அபேசேகரவை கோட்டாபய ராஜபக்சவினுடைய அரசாங்கம் கைது செய்யறதுக்கு இதுக்கு பின்னால் ஒரு சதி முயற்சி இருக்குன்னு சொல்லி அன்னைக்கு குரல் கொடுத்தவர் தான் ஹரின் பெர்னாண்டோ. இன்றைக்கு நாமல் ராஜபக்சவோட சேர்ந்து கொண்டு இந்த கூட்டத்தை வழி நடத்துறார். அந்த கூட்டத்துக்கான ஆட்களை சேர்க்கிற செயற்பாட்டில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி மக்களால் நிராகரிக்கப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட நபர்கள் எல்லாம் தங்களோட அரசியலுக்காகவும் யாரோ ஒரு நபருக்கு முடிசூட்டு விழா நடத்தணும்னு சொல்லி கனவு காண்டு அந்த கனவை வந்து நனவாக்குறதுக்கான ஒரு முயற்சியா தான் இந்த கூட்டத்தை பார்க்க வேண்டி இருக்கே தவிர இது அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு போராட்டமாவோ இல்லாட்டி மக்களுக்கான ஒரு போராட்டமாவோ கடைசி வரைக்கும் பார்க்க முடியாது. கனவுலையாவது அந்த முடிசூட்டு விழா நடக்கும் சொல்லி நாங்கள் அவருக்கு வாழ்த்துவோம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.